கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளை நமக்காக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ரெண்டு குடும்பத்தில் பார்க்கிறோம். யோசேப்புடைய குடும்பத்திலும் யோசேப்பு அந்த குடும்பத்தாருக்கு அருமையாய் காணப்படவில்லை. தாவீது குடும்பத்திலும் தாவீது அந்த குடும்பத்தாருக்கு அருமையாய் காணப்படவில்லை. ரெண்டு குடும்பங்களும் எந்த மட்டும் அவர் மேல் எரிச்சல், அந்த அளவுக்கு எரிச்சல் அடைஞ்சாங்க. எரித்து விடுவது போல அவருடைய வார்த்தைகளை தான் காணப்பட்டது. தாவீது அந்த யுத்த காலத்துக்கு போனவல்ல, இங்கே எதற்காக வந்தாய் என்று சொல்லி அவனை அவனுடைய சகோதரர்கள் கடிந்து கொள்கிறார்கள். அதே போல் யோசேப்பனுடைய பெற்றோர்களும் நாங்கள் அடுத்து வருவோமோ, நீ என்னை ஆளுகை செய்வாயோ என்று சொல்லி அப்படியாய் கடிந்து கொள்ளக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அவர்களுக்கு ரெண்டு குடும்பத்திலையும் அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு அருமையாய் காணப்படவும் இல்லை, அந்த பிள்ளைகள் அவர்கள் சிநேகிக்கவும் இல்லை என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் இந்த உலகத்தாரால் ஒருவேளை வெறுக்கப்படலாம், ஒருவேளை உலகத்தார் நம்மை பார்த்து கடினமான வார்த்தைகளை சொல்லலாம். நாம் மேன்மையடைந்து விடக்கூடாது என்பதனாலே சில மக்களுடைய உள்ளத்துக்குள்ளே எப்பொழுதும் நம்மை குறித்ததான ஒரு எரிச்சல் காணப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அருமையானவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் நம் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், தாயின் கருவிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அது நம்முடைய பெற்றோர்களுக்கு கூட தெரியாது, நம்முடைய குடும்பத்தாருக்கு தெரியாது, நம் உடன் இருக்க மக்களுக்கு தெரியாது, உடன் பிறந்தவர்களுக்கும் தெரியாது. எனவே தேவன் ஒரு நோக்கத்தோடு நம்மை படைத்திருக்கிறார், நம்முடைய இந்த பூ உலகில் பிறக்கச் செய்திருக்கிறார். அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் நாம் அருமையானவர். எப்படி யோசேப்பு கர்த்தருடைய பார்வையில் அருமையானவனாக இருந்தானோ, தாவீது எப்படி கர்த்தருடைய பார்வையில் அருமையானவனாக இருந்தானோ, அதே போல் நாமும் கர்த்தருடைய பார்வையில் அருமையானவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால தான் கர்த்தர் நம்மளை ஆச்சரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார், அதிசயமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அப்படி நடத்துகிற அந்த வாழ்க்கையில் நம்ம இந்த நாளில் இந்த அளவுக்கு நம்ம உயர்த்தி வைத்திருக்கிறார். நாம் மேன்மையாய் கனம் பெற்றவர்களாய் வாழும்படியாக நம்ம வைத்திருக்கிறார். அதுவே நமக்கு ஒரு அடையாளம். அவர் பார்வையில் நாம் அருமையானவர்கள். அதனால தான் இந்த கனமும் மகிமையும் நமக்கு கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து ஆண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு மற்றவர்கள் உங்களை எப்படி பேசுகிறார்கள், எப்படி சொல்லுகிறார்கள், எப்படி உங்கள் மேலே எரிச்சலாக இருக்கிறார்கள் என்பதை தூக்கி நீங்கள் அப்பாலே போட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நீங்கள் அவரை சேவிக்க ஆரம்பியுங்கள். அவரையே நீங்கள் பற்றி பிடித்து வாழ ஆரம்பியுங்கள். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை சிநேகித்தேன். நமக்கு எப்பயுமே என்ன தோணும்னா, நம்மளை குறித்து யாராவது எரிச்சலாக இருக்கிறாங்க, நம்மளை குறித்து யாராவது ஒரு காரியத்தை சொல்கிறாங்கன்னா அதுதான் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம சிநேகிக்கிறவரை சிநேகிப்போம், அதுதான முக்கியமான காரியம். நம்மளை குறித்து எரிச்சலாக இருக்காங்க, என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க, பல விதமான கடினமான வார்த்தைகளை சொல்கிறாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம நேசிக்கிற ஒருத்தர் இருக்கார், அவரை நேசிப்போம். அவருடைய சமூகத்தில் நம்ம இன்றைக்கு அவரை ஆராதிப்போம், துதிப்போம், சோத்திரிப்போம். அவருக்கு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா மகிமையும் கொடுத்து வாழுவோம். இன்னும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னும் நம்ம மேலே எரிச்சலாக இருக்கிறவங்க இன்னும் எரிச்சலாக இருப்பாங்க, இருந்துட்டு போகிறாங்க. அதை பற்றி நீ கவலைப்படாதபடி உங்களை நேசிக்கிற சிநேகிக்கிற இயேசுவை நீங்கள் நேசியுங்கள், சிநேகியுங்கள். கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. இந்த உலகத்தில் எங்களை பார்க்கிற மக்கள் கர்த்தாவே, எங்களை கடிந்து கொள்ளுகிறவர்களும், எங்கள் மேல் எரிச்சலாக இருக்கிறவர்களும், பொறாமையோடு இருக்கிறவர்களும், நாங்கள் வாழ்ந்து விடக்கூடாது என்று சொல்லி எண்ணக்கூடிய மக்களும் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் நீர் எங்கள் மேல் கண் வைத்து எங்களை கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் எங்களை உமக்கு அருமையானவர்களாக நீர் தெரிந்து கொண்டதினாலே எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீரப்பா. நாங்களோ எங்களுடைய காலங்களையும் நேரங்களையும் எங்களை பார்த்து எரிச்சலாக இருக்கிறவர்களையும் எங்களை பார்த்து கர்த்தாவே கடின முகத்தை காட்டுகிறவர்களையும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். அவங்க அப்படி சொல்லிவிட்டார்களே, இப்படி செய்து விட்டார்கள் என்று சொல்லி கர்த்தா இந்த காலை வேளையில் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அவை எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு எங்களை சிநேகிக்கிற உம்மை நாங்கள் சிநேகித்து உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் அன்பு கூர்ந்து வாழ கர்த்தாவே நாங்கள் எப்பொழுதும் துதி சோத்திரத்தோடு உம்மை துதிக்க சோத்திரிக்க உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரிசுத்த ஆவியார் மூலமாய் பெற்றுக்கொண்டு இன்னும் மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் செய்தலுங்க கர்த்தாவே. எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சொன்னபடி நீங்கள் கனம் பெற்றது யாரால என்று சொன்னால் அவர் பார்வைக்கு அருமையாக இருந்ததுனாலே. அது மாத்திரமல்ல, அவர் நம்மை சிநேகிக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே அவரை மாத்திரம் நம்ம நோக்கி பார்ப்போம். மற்ற எல்லாவற்றையும் நாம் வாழ்க்கையில் விட்டு விடுவோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் மேன்மையான நிலைக்கு கர்த்தர் செல்வதற்கு கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you.